أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு தபாரக தஆலாவின் பெயரால் இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லனாம் அல்லாஹுக்கு தபாரக தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுவின் இறுதி தூதர் நம் உயிரிலும் மேலான அண்ணலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்தனை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு தபாரக தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் மகஃபிரத்தும் உண்டாவதா என வேண்டியதன் பின்னால் ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தஆலாவின் மாளிகையிலே வீற்றிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வாதாரிகளே, அல்லாஹுக்கு தபாரக தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவிருக்கின்றான், அவனுடைய ஏவல்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறு, எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக நம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹுக்கு தபாரக தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறானோ அவ்வாறான தீய செயல்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு முதலாவதாக வழியிலுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தை நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்தல்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உன்னதமான ஒரு ஜும்ஆவினுடைய அதிகாலை பொழுதை அடைய செய்து ஜும்ஆவினுடைய கடமையையும் நிறைவேற்றுவதற்காக இந்த இடத்தில் எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்த அல்லாஹ் நாளை சுவர்க்கத்திலும் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்தல்வானாக. இந்த மஸ்ஜிதினுடைய இஸ்தாபகர்களுக்கு பவுண்டர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய மதிப்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, கண்ணியங்கள் பல மாண்புகள் நிறைந்த ரமலானுடைய மாதம் எங்களை விட்டு பிரிந்து செல்லுகின்ற இறுதி தருணத்திலே நாங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மாண்புகள் கண்ணியங்கள் நிறைந்த ரமலானுடைய வருகையை நினைத்து நம் இஸ்லாமிய உள்ளங்கள் எல்லாம் பல மாதங்களாகவே சந்தோஷத்தில் இருந்ததோடு மட்டுமல்ல, வாழ்க்கையில் இந்த ரமலானை அடைந்து கொள்வதற்காக துஆவிலும் நாங்கள் ஈடுபட்டோம். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட ஒரு அருள் நிறைந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். எந்த விதமான சிரமங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் அச்சமும் இல்லாத ஒரு ரமலானாக அந்த வருடத்தினுடைய ரமலானை அல்லாஹ் தஆலா தந்து அருமையாக நோன்பு நோக்கக்கூடிய ஒரு அருமையான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். இந்த நிஅமத்தை அல்லாஹ் தந்ததற்காக நாவாக நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா எமது வாழ்க்கையில் அவ்வப்போது தருகின்ற நன்மையான விடயங்கள் அல்லது நன்மைகள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்குகின்ற நிஅமத்துக்களை, அருட்பாக்கியங்களை நினைத்து நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீர்களே ஆனால் இன்னும் இன்னும் அந்த அமல்களை போன்ற நன்மைகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களையும் உடல் சுகத்தையும் நல்ல ஈமானையும் அல்லாஹ் தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறார். ரமலான் எங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கொண்டு வந்த மாதம். ரமலான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ற பேரருளை சுமந்து வந்த மாதம். ரமலானின் மூலமாக எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உன்னதமான ஜன்னத்தை அடைவதற்கான வழிகள் அதிகமாக திறக்கப்பட்டு சுவனத்தின் வாசலை இலகுவான முறையில் அடைந்து கொள்வதற்காக அல்லாஹு தஆலா தந்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹ்வுடைய மேலான கிருபையின் காரணமாக அந்த ரமலானுடைய பெரும் பகுதி எங்களை விட்டு கடந்து சென்று விட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாள் மாலை நேரம் மகரிபை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஷவ்வால் மாதத்திற்கான தலைப்பை பார்க்கக்கூடிய மகாநாடு இன்ஷா அல்லாஹ் இடம்பெற இருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகமாக ஷுக்கூர் செய்து கொள்வதோடு ரமலானுடைய காலத்தில் நாங்கள் செய்த நோன்பு, நோட்ட நோன்புகள், கேட்ட துஆக்கள், செய்த அமல்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா பரிபூரணமாக கபூல் செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துஆ கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கலீலுர் ரஹ்மான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கட்டி முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் நாங்கள் செய்த இந்த அமலை, சேவையை கபூல் செய்வாயா இந்த அல்லாஹ்விடத்திலே தாங்கள் செய்த அமலை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதற்காக துஆ கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களான சஹாபாக்களோடு ஹஜ்ஜுடைய கடமையை அரபாவுடைய மைதானத்தில் நிறைவேற்றியதற்கு பிறகு மறுநாள் மினாவில இருந்து கொண்டு முதல் நாள் செய்த ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்வதற்காக அல்லாஹ்விடத்தில் அடுத்த நாள் துஆ கேட்கிறார்கள். ஆக ரமலானில் நோன்பு நோற்றிருக்கின்ற நாங்கள் எங்களுடைய நோன்பு எங்களை விட்டு கடந்து சென்றாலும் எங்களுடைய ரமலானுடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதற்காக ரப்பனா தகப்பல் மின்னா சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா என்ற கருத்தாளமிக்க துஆக்களை கேட்பதன் மூலமாக ரமலானுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் நிறைந்ததாக கபூல் செய்யப்படும். அருமை தோழர்களான சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு உண்மையான ஒரு அனுபவம் என்ன தெரியுமா? ரமலானை அடைந்து கொள்வதற்காக 6-7 மாதங்களாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் இந்த வருடம் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து, பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய உடல் சக்தியை தந்து, இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய ஆர்வத்தையும் ஈமானையும் தருவாயாக என்று இந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்காக 5-6 மாதங்களாக சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுத்தான் இந்த மாதத்தை வாழ்க்கையில் பெற்று அமல் செய்திருக்கிறார்கள். ரமலான் கடந்து சென்றதற்கு பிறகு மிகுதி இருக்கின்ற 5-6 மாதங்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள் சஹாபாக்கள். ரமலானில் நோக்க நோன்புகள், இதர வணக்க வழிபாடுகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டுமே என்பதற்காக ரமலான் கடந்து சென்றதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே ரமலானுடைய அமல் கபூலியத்திற்காக சஹாபாக்கள் ஒரு நாள், 2 நாள், ஒரு மாதம் அல்ல, 5-6 மாதங்களாக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். பல சிரமங்களோடு, துன்பங்களோடு, பல வழிகளோடு இந்த ரமலான் எங்களிடத்திலே இருந்து விடைபெற்று செல்லுகின்ற இந்த தருணத்தில் அந்த ரமலான் மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும். இந்த ரமலான் எங்களுடைய வாழ்க்கை கடைசி ரமலானாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கண்ணீர் மல்கி உருக்கத்தோடு துஆ செய்து இந்த மாதத்தை நாங்கள் வழி அனுப்பி வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மதிப்பிற்குரிய சகோதரர்களே, ரமலானுக்காக நாங்கள் அமல் செய்தோமா அல்லது ரமலானை தந்த இறைவனுக்காக அமல் செய்தோமா என்பதை தருணத்தில் நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலானுக்காக நாங்கள் அமல் செய்தோமையா இருந்தால் அது இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த ரமலானுடைய அமல் முற்று பெற்றுவிடும். நாம் ரமலானுக்குரியவர்கள் அல்ல, நாம் ரமலானை தந்த ரப்புக்குரியவர்கள். அந்த ரப்பு இன்றையோடு எங்களை விட்டு அவன் மறைந்து விடப் போவதில்லை. எங்களுடைய உடம்பில் உயிர் இருக்கின்ற வரைக்கும் எங்களுடைய அமல்களை, எங்களுடைய எண்ணங்களை, எங்களுடைய செயற்பாடுகளை அவர் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். ரமலானில் பெற்ற பயிற்சிகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 11 மாத காலங்களுக்கும், சுருக்கமாக சொல்ல போனா அடுத்து வருகின்ற ரமலான் வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரமலானுடைய பயிற்சிகள் எங்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்குமையாக இருந்தால், ரமலானில் நாங்கள் வாழ்ந்ததை போல ஏனைய காலங்களில் எதிர்வருகின்ற காலங்களில் வாழ்வோமையாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய ரமலானும் நோன்பும் அல்லாஹ்விடத்திலே மதிப்புக்குரியதுதான். அல்லாஹ் ஏற்றிருக்கிறான், கபூல் செய்திருக்கிறான் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. வெறுமனே ரமலான் சென்றதற்கு பிறகு சுன்னத்துக்களும் சென்று பரலுகளும் இல்லாத நிலைமைக்கு நாம் யாரும் ஆகிவிடக் கூடாது. கடந்த கால வரலாறுகள் அனுபவங்களை பார்க்கிற நேரத்தில் பள்ளிவாசல்களும் தான் ஏனைய நடவடிக்கைகளில் பார்க்கிற நேரத்தில் அதிகமானவர்கள் ரமலானுக்கும் அவர்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லாதவர்களை போல வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிற நேரத்தில் இவர்கள் ரமலானுக்காகவே அமல் செய்திருக்கிறார்கள், ரமலானை தந்த இறைவனுக்காக அவர்கள் அமல் செய்யவில்லை என்று நினைக்க தோன்றுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுக்கென்று என்ன விசேஷமான அமல் இருக்கிறது? தஹஜ்ஜத் தொழுதோம், வித்ர் தொழுதோம், அதே நேரத்தில் துஹா தொழுதோம், முன்பின் சுன்னத்தான தொழுகைகளிலே அதிக ஆர்வம் காட்டினோம். இவைகளெல்லாம் ரமலானுக்குரியது அல்ல. இது எல்லா காலத்துக்கும் பொதுவான அமல்கள். ரமலானுக்குரிய அமல் தராவீஹ் தொழுகை மாத்திரம்தான். ரமலான் சென்று விட்டால் தராவீஹ் தொழுகை இல்லை. ஆனால் துஹா தொழுகை ஹயாத்துல்லா தொழ வேண்டிய தொழுகை, வித்ர் தொழுகை உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் தொழ வேண்டிய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை உயிருள்ள வரைக்கும் தொழ வேண்டிய தொழுகை. கொடுத்த சதகாக்கள் அது ரமலானுக்குரியது மாத்திரமல்ல, வாழ்க்கையில் முழு நாளும் கொடுக்க வேண்டிய தர்மம் தான் சதகா. குர்ஆன் என்பது ரமலானுக்குரியது மாத்திரமல்ல, அது எக்காலத்திலும் ஓதப்படுவதற்கும் சிந்திக்கப்படுவதற்கும் அதன் போதனைகளை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கும் பொதுவான ஒரு வழி அமலாகத்தான் அந்த குர்ஆன் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் ரமலானில் செய்த அமல்கள் வெறுமனே ரமலானுக்குரியது மாத்திரமல்ல, அது எங்களுடைய வாழ்க்கைக்கே பயிற்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹு தஆலா தந்திருக்கிறார். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலான் எங்களை விட்டு பிரித்து செல்லுகின்ற இந்த தருணத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் செய்ய வேண்டிய சில அமல்கள் இருக்கின்றன. அவற்றை இந்த இடத்தில் நான் நினைவூட்டுவதற்கு விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுடைய நேரம் வருகின்ற நேரத்தில் சூரியன் மறைந்ததற்கு பிறகு நாட்டின் எப்பாகத்திலாவது ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்படுகிறதா என்று பெரிய பள்ளி வாசலில் இன்ஷா அல்லாஹ் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்துடைய உத்தியோகத்தர்கள், அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய பொறுப்பினர்கள் மற்றும் உண்டான சமூக தலைவர்கள், சங்கங்களுடைய பிரதிநிதிகள், இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் பெரிய பள்ளியிலே அந்த பிறை பார்க்கின்ற கூட்டத்திலே கலந்து அதிலே தீர்மானிக்க காத்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே பெரிய பள்ளி வாசலில் இருந்து இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு கடந்த பல வருடங்களாக, 50 வருடங்களுக்கு மேலாக என்று நினைக்கிறேன், கடந்த பல வருடங்களாக எவ்வாறு பெரிய பள்ளி வாசலில் இருந்து ரமலானுடைய தலைப்பிறையை அறிவிக்கிறார்களோ, பெருநாள் தொழுகை பெருநாளுக்கான தலைப்பிறை அறிவிக்கிறார்களோ, துல்ஹஜ்ஜுடைய பிறை அறிவிக்கிறார்களோ, 12 மாதங்களுடைய தலைப்பிறையை பெரிய பள்ளியிலிருந்து பார்த்து இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையூடாக மாத்திரம் இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவித்து வந்ததை போல இன்ஷா அல்லாஹ் இன்றும் கூட SLBC முஸ்லிம் சேவையூடாக மாத்திரம் அந்த உத்தியோகபூர்வ தகவல்கள் இந்த நாட்டு முஸ்லிம்களாக எங்களுடைய காதுக்கு இன்ஷா அல்லாஹ் வர இருக்கிறது. அந்த முடிவை வைத்து நாங்கள் சில அமல்களில் ஈடுபடுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். தலைப்பிறை கண்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்வார்கள், நன்றி செலுத்துவார்கள். ரமலானுடைய மாதம் முழுமையாக எங்களிடத்தில் இருந்து விடை பெற்று சென்றிருக்கிறது. அந்த ரமலானை தந்த ரஹ்மானே உனக்கே புகழ் அனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. தலைப்பிறை பார்த்து விட்டோம் என்ற செய்தி கிடைத்தவுடன் ஒவ்வொருவரும் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவர் என்று அல்லாஹுவை துதிபாட வேண்டும், அவனை பெருமைப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு ஒரு சுன்னத்தான் ஒரு துஆ இருக்கிறது. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் வத்தௌஃபீக் லிமா துஹிப்பு வ தர்தா ஹிலாலுன் ருஷ்துன் பிகைர் ரப்பி வ ரப்புக அல்லாஹ். இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எந்த மாதத்தின் தலைப்பிறையை பார்க்கின்றார்களோ இந்த துஆவை ஓதிக் கொள்வார்கள். இந்த துஆவினுடைய கருத்து மிக ஆழமானது. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள். மாதத்தினுடைய தலைப்பிறை தென்பட்டவுடன் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், இறைவா இந்த மாதம் உதித்திருக்கின்ற இந்த மாதத்திலே எங்களுக்கு இந்த கயிறுகளையும் பரக்கத்துகளையும் நலவுகளையும் எங்களுக்கு தருவாயா. இந்த மாதத்திலே மறைந்திருக்கின்ற ஆபத்துக்கள், தீங்குகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பேராபத்துக்கள் எல்லாவற்றிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதத்தின் தலைப்பிறை உதிக்கின்ற நேரத்திலேயே அந்த மாதத்தினுடைய நலவுகளை கேட்டிருக்கிறார்கள். அந்த மாதத்திலே வருகின்ற ஆபத்துக்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ஆக தலைப்பிறை பார்த்த செய்தி கேள்விப்பட்டவுடன் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பிறை பார்த்த செய்தி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வை அதிகமாக பெருமைப்படுத்தி அவனுக்காக நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதிலிருந்து பெருநாள் தொழுகைக்காக அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் சொல்லுகின்ற வரைக்கும் இந்த ஒரு வார்த்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவின் சந்தையிலே செல்லுகின்ற வேளையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3-4 சஹாபாக்கள் ஓரிடத்தில் நின்று கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று உரத்து தக்பீர் சொல்லுகிற நேரத்தில் ஏனைய சஹாபாக்களும் சேர்ந்து தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் பயணத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, தக்பீரை சொல்லிக் கொண்டுள்ள நேரத்தில் எங்களுடைய நோன்புகள் அல்லாஹ்விடத்திலே நன்மைகள் நிறைந்ததாக கபூல் செய்ய அல்லாஹ் தஆலா இந்த தக்பீரை ஒரு காரணமாக வைத்திருக்கிறார். ஆக ஷவ்வால் பிறை தென்பட்டதற்கு பிறகு செய்ய வேண்டிய இரண்டாவது அமல் தக்பீரை அதிகமாக சொல்லிக் கொள்ள வேண்டும். அதில் விசேஷமாக வீட்டில் இருக்கின்ற வீட்டின் கணவன், வீட்டு தலைவர் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ஓரிடத்திலே ஒன்று சேர்த்து அந்த தக்பீரை சொல்லுகிற நேரத்தில் வீடே பிரகாசம் உள்ளதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய மலக்குமார்களுடைய வருகை அங்கே வருவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். மூன்றாவது ஒரு அமல் இருக்கிறது, அதுதான் ஜகாத்துல் ஃபித்ரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினருக்கு பர்லாக ஆக்கிய ஒரே கடமை ஜகாத்துல் ஃபித்ரா. எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், நடத்தை அனைத்துமே எங்களுக்கு சுன்னாவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜகாத்துல் ஃபித்ராவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினருக்கு சுன்னா என்ற வார்த்தை அல்ல, பரலாக்கினார்கள், கடமையாக்கி இருக்கிறார்கள். அந்த ஜகாத்துல் ஃபித்ராவை கொடுக்கின்ற மனிதர்கள் யாராக இருக்கிறார்கள்? பெருநாள் தினத்திலே தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற மனைவி, பிள்ளைகள், தன்னுடைய பராமரிப்பில் இருக்கின்ற அனைவருக்கும் உணவு கொடுத்து, உடுப்பு கொடுத்து, அன்றைய நாளுடைய செலவுகளை செலவழிக்கக்கூடிய வசதி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறதோ அப்பேற்பட்ட ஒவ்வொரு கணவனும் வீட்டு தலைவனும் தன் பராமரிப்பில் இருக்கின்ற அனைவருக்குமாக இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். எதனை நிறைவேற்றுவது? பணமாக கொடுப்பதா அல்லது தானியமாக கொடுப்பதா? நாங்கள் விரும்பி உண்ணுகின்ற சாப்பாடு சோறு என்பதனால், அரிசியாக எங்களுடைய பிரதான உணவு இருப்பதனால் நாங்கள் அரிசியையே ஜக்காத்துல் ஃபித்ராவாக கொடுக்க வேண்டும். எங்களுக்கு பக்குவாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது உத்தியோகபூர்வமாக. பணமாக கொடுப்பதை தவிர்த்து அதை அரிசியாகவே கொடுப்பதுதான் சால சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் திருகம் அவர்களுடைய கையிலே பரிபாசையிலே இருந்தது. அதே போல தீனார் அவர்களுடைய கையிலே இருந்த பணம். ஆனாலும் திராட்சையிலிருந்தும் பெரிய கோதுமையிலிருந்தும் ஈத்தம்பழங்களில் இருந்தும் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் பணமாக கொடுப்பதை தவிர்த்து அரிசியை கொடுப்பது மிக சிறந்ததாக இருக்கிறது. எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கு 2 கிலோ 400 கிராம் அரிசியை கொடுக்க வேண்டும். எத்தரத்தில் நாங்கள் வீட்டில் எந்த தரத்தில் உள்ள விலையை கொடுத்து அரிசியை வாங்கி சாப்பிடுகிறோமோ அதே தரம் குறையாத அரிசியை வாங்கி அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்து முடிக்க வேண்டும். காலத்தினுடைய நேரத்தினுடைய நீளம் எப்போது முடிவடைகின்றது என்றால் ரமலானுடைய தலைப்பறையிலிருந்து பெருநாள் தொழுகை நிறைவேற்றுகின்ற வரைக்கும் கொடுப்பது சுண்ணாவாகும்.
ஆனால் ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதிலிருந்து கொடுப்பது பரலாக ஆகிவிடுகிறது. கொடுப்பதற்கு மிக மிக சிறந்த நேரம் பித்ராவுடைய அரிசியை கொடுப்பதற்கு பிறை பார்த்ததிலிருந்து தொழுகையை நிறைவேற்றுகின்ற நேரம் வரைக்குமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் அத்தாஹா கப்ல ஸலா, யார் ஒருவர் தொழுகைக்கு முன்னால் அந்த பித்ராவை கொடுத்து முடித்து விடுகிறாரோ பரிய சதகத்துல் மக்பூலா, அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பித்ராவாக அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஃபமன் அத்தாஹா பஅத ஸலா ஃபஹிய சதகத்துன் மினஸ் ஸதகாத், யார் ஒருவர் இப்பொழுது என்ன அவசரம் தொழுது விட்டு வந்து கொடுப்போம் என்று அலட்சியத்தோடு பொடுபோக்காக இருந்து அந்த பித்ராவை பெருநாள் தொழுது விட்டு வந்து கொடுக்கின்றாரோ அது பித்ராவாக அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் கொடுக்கின்ற ஒரு சாதாரண சதக்காவாகத்தான் சேருமே ஒழிய அது பித்ராவாக கபூல் செய்யப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, யார் ஒருவருடைய பித்ரா பெருநாள் தொழுகைக்கு முன்னால் கொடுத்து முடிக்கப்படவில்லையோ முஅல்லகுன் பைன ஸமாஇ வல் அர்த், அவர்களுடைய நோன்பு வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் அது உயர்த்தப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். இந்த பித்ரா கொடுப்பதன் நோக்கம் என்ன? இரண்டு பிரதான நோக்கங்கள் இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, துஅமத்தன் லில் மசாகீன், பெருநாள் தினத்தில் ஏழைகள், எளியவர்கள், வசதி குறைந்தவர்கள் பசியோடு பட்டினியோடு மற்றவர்களுடைய வீட்டு வாசலுக்கு சென்று கையேந்தக்கூடாது என்பது அதனுடைய நோக்கமாக இருக்கிறது. எல்லா மக்களைப் போல அவர்கள் ருசியாக சமைத்து பெருநாளுடைய உணவை உண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பெருநாள் தினத்தில் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பது முதலாவது நோக்கம். இரண்டாவது நோக்கம், நோன்பாளிகளுடைய நோன்பை அல்லாஹ் பரிபூர்ணமாக கபூல் செய்வதற்கு இந்த பித்ரா ஒரு காரணமாக அமைகிறது. நோன்பு நோக்க நிலையில் போய் பேசி இருப்பார்கள், புறம் பேசி இருப்பார்கள், பார்வையை ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் தவறாக பார்த்திருப்பார்கள். இவ்வாறாக மனிதனுடைய உறுப்புகளை நாம் செய்த தவறுகள் தப்புகளுக்கு குற்ற பரிகாரமாக அமைவதுதான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவின் நோக்கமாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பிறை பார்ப்பதற்கு பிறகு செய்ய வேண்டிய மூன்றாவது அமல் பித்ராவாக இருக்கிறது. அடுத்தது, நாங்கள் பெருநாள் தினத்திலே கை கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சுன்னா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாட்களை வாழ்க்கையில் அடைகிற நேரத்தில் குளித்துக் கொள்வார்கள். குளிப்பு கூட இரண்டு வகையான குளிப்புகள் இருக்கிறது. ஒன்று ஜனாத கடமையான குளிப்பு, இன்னும் ஒன்று சுன்னத்தான குளிப்பு. சுன்னத்தான குளிப்புகள் என்ன? நோன்பு பெருநாளைக்காக குளித்துக் கொள்ளுவது, ஹஜ்ஜி பெருநாளைக்காக குளித்துக் கொள்ளுவது, இஹ்ராம் கட்டுவதற்கு முன்னால் குளித்துக் கொள்ளுவது, சூரிய சந்திர கிரகண தொழுகையிலே கலந்து கொள்வதற்கு முன்னால் குளித்துவிட்டு அந்த தொழுகையை ஆஜராகுவது. இன்னும் ஒரு சுன்னத்தான குறிப்பு இருக்கிறது, மையத்தை குளிப்பாட்டி ஒருவர் குளித்துக் கொள்வது. ஆக மொத்தத்தில் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளைக்காக குளிக்கக்கூடிய நேரத்திலே நிய்யத்து வைத்து குளித்துக் கொள்ள வேண்டும், புத்தாடைகளை அணிந்து கொள்ள வேண்டும், நறுமணங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். தொழுகின்ற இடத்திற்கு முசல்லாவுக்கு செல்லுகின்ற நேரத்தில் தக்பீர் சொல்லிக் கொண்டு நாங்கள் செல்ல வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. தன் எதிரே தெரிகின்ற எமது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு புன்முறுவலோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுமையான சலாம் சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் என்று அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வது மிக முக்கியமான சுன்னாவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு முஸ்லிம் சகோதரர்கள் ஒருவர் மற்றவருடைய கையை பிடித்து முசாபஹா செய்து தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் என்று அந்த துஆவை ஓதி இருவருடைய கையும் ஒருவருடைய கையை விட்டு பிரிவதற்கு முன்னால் அவர்கள் இருவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருநாள் தொழுகைக்காக முசல்லாவுக்கு அந்த தொழுகின்ற இடத்திற்கு செல்வதற்கு முன்னால் ஏதாவது இலகுவான முறையில் காலை உணவு ஒன்றை சாப்பிட்டு விட்டு செல்வது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த அழகான சுன்னாவாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வந்திருந்த இந்த ரமதான் எங்களை விட்டு பிரிந்து செல்லுகின்ற இந்த தருணத்தில் ஒரு மாத காலமாக அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக எங்களுடைய வீடுகளிலே தங்கியிருந்த ரமதான் இன்ஷா அல்லாஹ் எங்களை விட்டு பிரிந்து செல்ல போகிறது. அடுத்த வருடம் அது வருகின்ற நேரத்தில் நமது நிலைமை என்ன என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. அடுத்து வருகின்ற ரமதான் வருகிற நேரத்தில் நமது கதி என்ன என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. ஏன் நம்மளோடு வாழ்ந்த எத்தனையோ பல நல்ல மக்கள், இள வயதினர்கள் யாருமே நினைத்து பார்க்கவில்லை இந்த ரமலானை எனக்கு அல்லாஹ் தரமாட்டான் என்று யாரும் நினைக்கவில்லை. என்னை போன்ற அனைவரும் உள்ளமெல்லாம் ஆசை வைத்திருந்தார்கள். பகலெல்லாம் நோன்பு நோக்கி இரவெல்லாம் என்று வணங்கி அந்த ரத்தை நான் நெருங்க வேண்டும், என் பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்ற துஆவோடு ஆசையோடு இருந்து கொண்டிருந்தார்கள். தலைவரை பார்ப்பதற்கு முன்னால் கூட திடீர் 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 என்ற நோய்களினால் விபத்துகளினால் பல பேர் மரணித்து சென்று விட்டார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சஹாபாக்கள் ரமலானுடைய காலத்திலே நோன்பு நோப்பார்கள். அல்லாஹ் தஆலா என் வாழ்க்கையில் தந்திருக்கிற கடைசி ரமலான் இதுதான் என்ற சிந்தனையோடு அந்த நோன்பை நோக்கி அல்லாஹ்விடத்தில் வழி அனுப்பி வைப்பார்கள். ஆக இந்த ரமலான் எங்களை விட்டு கடந்து செல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமலானை என் வாழ்க்கையில் கடைசியாக ஆக்கிடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரஹ்மான் நாம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருவானாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து எங்கள் அனைவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து மறைத்து விடுவாயாக. எங்கள் தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் உற்றார் உறவினர்கள் முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களிலே இருக்கின்ற நோயாளிகளுக்கு உடல் சுகத்தை கொடுத்துருவாயாக. அவ்வாறான நோய்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் எங்களுக்கு வந்துவிடாமல் யா ரஹ்மானே பாதுகாக்க.
தருவாயா. எத்தனையோ பல மக்கள் நோயின் காரணமாக நோன்பு நோக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நோன்பாளிகளை போல பரிபூர்ணமான நல்ல கூலிகளை கொடுத்தருவாயா. யா அல்லாஹ், எங்களை விட்டு மரணித்து மன்னரை வாசிகளாகிவிட்ட கபராளிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயா. அவருடைய கபர்களை சொர்க்கத்தின் பூங்குகளை ஆக்கி வைப்பாயா. அவர்கள் நேர காலத்தோடு அந்த இடத்துக்கு சென்று விட்டார்கள். நாங்கள் ஒரு நாள் அந்த இடத்திற்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய மௌத்தை நல்லதாக்கி தாயா அல்லாஹ். உனக்கு விருப்பமான சாலிஹான அமல்கள் செய்கிற வேளையில் எங்களை ரூஹை அல்லாஹ் கைப்பற்றியா அல்லாஹ். திடீர் மௌத்திலிருந்து நம் அனைவர்களையும் பாதுகாக்கிறியா அல்லாஹ். நீண்ட ஆயுளை தந்து அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தாயா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பறக்க செய்ய அல்லாஹ். எங்கள் வியாபாரத்திலே பறக்க செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் சுமையிலிருந்து கவலைகளிலிருந்து யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் நீ பாதுகாக்கிறியா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்யா அல்லாஹ். தப்பி தவறு ஏன் தவறுகள் பல செய்திருக்கோம் யா அல்லாஹ். அதனால் அதை எங்களுடைய முகத்தில் திரும்பி இருந்து விடாதே ரஹ்மானே. இரக்கம் உள்ளவர் யா அல்லாஹ். எங்களுடைய நோன்பை பரிபூர்ணமானதாக கபூல் செய்வாயா. நாங்கள் ஓதிய குர்ஆனை கபூல் செய்வாயா. நாளை கியாமத்துடைய நாளில் நாங்கள் ஓதிய குர்ஆன், நாங்கள் நோற்ற நோன்புகளிடத்திலே ஷஃபாஅத்து செய்யும் நபியர்கள் சொல்லி இருக்கிறார் யா அல்லாஹ். அந்த ஷஃபாஅத்துக்கு தகுதியான மக்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வாயா. மௌத்து வரைக்கும் தொடரக்கூடிய ஈமானை தாயா அல்லாஹ். சுஜூது செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். எங்கள் அனைவர்களுடைய வாழ்க்கையை பறக்க செய்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்புள்ள விமோசனம் உள்ள காலமாக்கி தருவாயா. இந்த நாட்டுக்கு நீ பறக்க செய்வாயாக. எல்லா மக்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தருவாயாக. இன்னும் அதிகம் அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய உடல் சுகத்தை நல்ல ஈமானை நம் அனைவருக்கும் தந்தருவாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.